வணக்கம். போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் ராம்குமார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். chengalpattu இல் மருத்துவர் இல்லாததால் மூதாட்டி உயிரிழந்ததாக புகார். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை முற்றுகையிட்டு உறவினர்கள் போராட்டம்.
டிசம்பர்லயும் ஜனவரிலையும் டாக்டர் வந்து சீட்டு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு மற்ற பிஹெச்ல இருந்து போயிருக்காங்க. மொத்தமா ஆறு பிஹெச் இருக்கு. அதுல நல்லாமூர் பிஹெச்சியும் ஒரு பிஹெச்சி.
பந்தலூரில் தேயிலை தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள். அதிகரித்து வரும் யானைகள் நடமாட்டத்தால் பொதுமக்கள் அச்சம். சாத்தான்குளம் பகுதியில் பனிப்பொழிவு காரணமாக முருங்கை சாகுபடி பாதிப்பு. உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. ராஜபாளையம் அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற குருபூஜை விழா. இருபதாயிரம் கிலோ அரிசியை கொண்டு பிரம்மாண்ட படையல். வத்தலகுண்டு பகுதியில் ஒலிபெருக்கிகளுக்கு இசை திருவிழா கோலாகலம். இசையை தெளிவாக ஒளிபரப்பிய கருவி வெற்றி பெற்றதாக அறிவிப்பு. அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் சிகிச்சைக்கு வந்த மூதாட்டி உயிரிழந்ததாக புகார் எழுந்துள்ளது. chengalpattu மாவட்டம் காட்டுதேவாதூர் கிராமத்தை சேர்ந்தவர் மூதாட்டி செல்லம்மாள். வாகன விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த இவர் சிகிச்சைக்காக நல்லாமூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது போதிய மருத்துவர்கள் இல்லாததால் மூதாட்டிக்கு செவிலியர் சிகிச்சை அளித்ததாக கூறப்படுகிறது. சிகிச்சைக்கு பிறகு வீட்டிற்கு சென்ற அரை மணி நேரத்தில் மூதாட்டி செல்லம்மாள் உயிரிழந்துள்ளார். இதைத் தொடர்ந்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக மதுராந்தகம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த மூதாட்டின் உறவினர்கள் நல்லாமூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
நாங்கள் தூக்கி வந்து நல்லா முறை பார்த்தோம். பார்த்ததுக்கு நர்ஸ் என்ன பண்ணாங்க, லோ ப்ரெஷரும் செக் பண்ணல, பிபி செக் பண்ணல, ஊசி போட்டு நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு இட்டு போங்கன்னாங்க. நாங்கள் கேட்டோம், நாங்கள் மதுராந்தகம் ஜே நூற்றி எட்டில் ஏற்றி அனுப்பணும் கேட்டோம். இல்லை இல்லைம்மா நல்லா இருக்குது, நார்மலாக இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு இட்டு போங்கன்னாங்க. அங்கே இட்டு போய் அரை மணி நேரத்தில் அந்த அம்மா உயிர் பிரிஞ்சு போச்சு. நாங்கள் வந்து மறுபடியும் டாக்டர் கேட்டதுக்கு அவர் திருப்பி திருப்பி எங்களே திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறாரு.
மூதாட்டின் இறப்பு குறித்து சித்தாமூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து பேசிய வட்டார மருத்துவர், பிற மருத்துவர்கள் உயர்கல்வி பயில விடுப்பில் சென்றதால் மருத்துவர்கள் பற்றாக்குறை ஏற்படுவதாக தெரிவித்தார்.
இப்போதைக்கு இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. மதுராந்தகம்ல வந்து இப்போதைக்கு ஆறு பிஹெச்சில ரெண்டே ரெண்டு பிஹெச்சில மட்டும்தான் இப்போதைக்கு டாக்டர் இருக்காங்க. ஏன்னா மேல் படிப்புக்குன்னு சொல்லிட்டு டிசம்பர்லயும் ஜனவரிலையும் டாக்டர் வந்து சீட்டு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு மற்ற பிஹெச்ல இருந்து போயிருக்காங்க. மொத்தமா ஆறு பிஹெச் இருக்கு. அதுல நல்லாமூர் பிஹெச்சியும் ஒரு பிஹெச்சி. ஸோ இங்கேயும் வந்து டாக்டர் வந்து கொஞ்ச நாளா இல்லை. இங்க டாக்டர் இல்லாத பற்றாக்குறையில நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து என்னால மதுராந்தல என்ன டாக்டர் இருக்காங்களோ அவங்கள நான் அமுச்சு விடுறேன் இங்க பாக்குறதுக்கு. நேற்று நான் வந்து டியூட்டி பார்த்துட்டு போனேன்.
nilgiri மாவட்டம் பந்தலூரில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் பீதி அடைந்துள்ளனர். nilgiri மாவட்டம் பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய இரண்டு காட்டு யானைகள் பந்தலூரில் உள்ள தேயிலை தோட்டத்திற்குள் புகுந்தன. பொதுமக்கள் நடமாட்டத்தை கண்டதும் காட்டு யானைகள் தேயிலை தோட்டம் வழியாக வேறு பகுதிக்கு சென்றன. தகவல் அறிந்து அங்கு சென்ற வனத்துறை அதிகாரிகள் காட்டு யானைகள் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். இதேபோல் மசினக்குடியில் இரவு நேரத்தில் ஒற்றை காட்டு யானை குடியிருப்பு பகுதி உலா வருகிறது. thoothukudi யில் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுவதால் முருங்கை சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளது. thoothukudi மாவட்டம் சாத்தான்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைப்பதில்லை. இதனால் விவசாயிகள் கிணற்று நீர் மற்றும் சொட்டு நீர் பாசனம் மூலம் ஆறு மாதங்களில் பலன் தரும் முருங்கைக்காய் சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சாத்தான்குளத்தில் இவ்வாண்டு அதிக பனிப்பொழிவு காணப்படுகின்றது. ஆண்டுதோறும் ஜனவரியில் பனிப்பொழிவு குறையும் நிலையில் தற்போது வரை பனிப்பொழிவு அதிகமாகவே இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் முருங்கை பூக்கள் கருகி மரத்திலேயே உதிர்ந்து விடுகின்றன. முருங்கை உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாலும் சந்தையில் முருங்கைக்காய்க்கு போதிய விலை கிடைக்காததாலும் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். எனவே முருங்கை விவசாயத்தை பாதுகாக்க உரிய இழப்பீடு வழங்குமாறு தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முதல்ல வந்து முருங்கையில் கொஞ்சம் காய் காய்ச்சா தான் எங்களுக்கு பிரயோஜனப்படும். தை மாதம் காய்ச்சோன்னா கொஞ்சம் விலை கிடைக்கும் எங்களுக்கு. தை மாதம் வந்து எல்லா வருஷமும் பனி நின்றும் உடனே காய்க்கும். இந்த வருஷம் வந்து மாசி மாதம் வரைக்கும் பனி விழுறதுனால முருங்கை வந்து காய் பிடிக்கிறதில்ல. பூ வந்து கருகி போகுது. மொத்தமாக காய் வர்றதுனால விலை கிடைக்க மாட்டேங்கி. விலை கிடைக்கிற க கிடைக்கிற நேரம் காய் இருக்காது, காய் இருக்க நேரம் விலை கிடைக்காது. இந்த மாதிரி தான் நிலமை இருக்குது. நாங்கள் இப்போ பண்ணுற செலவு ஃபுல்லாக நஷ்டம்தான் ஆகுது. இதனால் அரசாங்கமாக பார்த்து மக்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சால் தான் நன்மையாக இருக்கும்.
கோவில் குரு பூஜை முன்னிட்டு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வனப்பகுதியில் ஒன்று தங்கி வழிபாடு செய்தனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வனப்பேச்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவே அமைந்துள்ள இக்கோவிலில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் குரு பூஜை விழா நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு விழாவை முன்னிட்டு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் வனப்பகுதியில் டென்ட் அமைத்து தங்கினர். இதைத் தொடர்ந்து வனப்பேச்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. சுவாமிக்கு படைக்க இருபதாயிரம் கிலோ அரிசியை கொண்டு பிரம்மாண்ட படையல் சாதம் தயாரிக்கப்பட்டது. பூஜைகளுக்கு பிறகு இந்த உணவு பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டது. ஒளிபெருக்கிகளுக்கான இசை திருவிழாவில் உசிலம்பட்டி இசையகம் அமைப்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தென் மாவட்ட அளவிலான ஒலிபெருக்கி இசை திருவிழா நடைபெற்றது. இரவு பகலாக மூன்று நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியில் திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று பனிரெண்டு பேர் கலந்து கொண்டனர். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒலிபெருக்கிகள் மூங்கில் கட்டை மீது கட்டப்பட்டு இசைக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து நூற்று ஐம்பது மீட்டர் தொலைவில் இருந்து ஒலிபெருக்கிலிருந்து வரும் இசை பதிவு செய்யப்பட்டது.
நரி ஒன்று சிரிக்கின்றது, அது நினைத்தது. ஆடுவதும் தொட்டிலடா, அன்பு மகன் கட்டிலடா.
இப்போட்டியில் இசையை பதிவு செய்ய பழமை வாய்ந்த ரெக்கார்டு மற்றும் பென் டிரைவ்கள் பயன்படுத்தப்பட்டன. இதில் இசையை தெளிவாக ஒளிபரப்பிய உசிலம்பட்டி இசையகம் அமைப்பாளர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு கோப்பை மற்றும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு மருத்துவ உதவிகளை வழங்கி இஸ்லாமியர்கள் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளனர். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் பாத யாத்திரை பழனிக்கு செல்கின்றனர். இதையொட்டி பழனி அருகே திண்டுக்கல் சாலை நடந்து வரும் முருக பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் மருத்துவ உதவிகள் வழங்கினர். காயிதே மில்லத் அறக்கட்டளை மற்றும் ஆயக்குடி ஜமாத் சார்பில் இந்த மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு வலி நிவாரணி மருந்துகள் மற்றும் முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் அடுத்து வருவது ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் உள்ளூர் எக்ஸ்பிரஸ். தைப்பூசத்தை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி மலர்ச்சந்தையில் ஒரு கிலோ மல்லிகைப்பூ ஐயாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. பனிப்பொழிவு காரணமாக தேனியில் பூக்கள் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆண்டிப்பட்டி மலர்ச்சந்தைக்கு பூக்கள் வரத்து கணிசமாக குறைந்தது. மேலும் தைப்பூசத்திற்காக பொதுமக்கள் பூக்களை வாங்க ஆர்வம் காட்டியதால் அதன் விலை பன்மடங்கு உயர்ந்தது. ஒரு கிலோ கனகாம்பரம் மூவாயிரம் ரூபாய்க்கும், முல்லைப்பூ இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கும், பிச்சிப்பூ இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது.
கோவை வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் உள்ள உணவுக் கூடத்திற்குள் காட்டு யானை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தென் கைலாயம் என போற்றப்படும் வெள்ளியங்கிரி சிவன் கோவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. இந்நிலையில் இரவு நேரத்தில் அன்னதான கூடத்திற்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை அங்கிருந்த உணவை ருசி பார்த்து வனத்துறை அதிகாரிகள் விரட்டியதைத் தொடர்ந்து அங்கிருந்து சென்றது. போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் மாவட்டங்களில் நடந்த விளையாட்டுச் செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். சிவகங்கை அருகே நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் மாடு முட்டி ஐந்து வீரர்கள் காயமடைந்தனர். சிவகங்கை மாவட்டம் கண்டாகிப்பட்டியில் ஐந்தாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பத்தொன்பது காளைகளும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். ஒரு சுற்றுக்கு இருபத்தைந்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டு ஒரு காளையும் ஒன்பது வீரர்களும் களமிறக்கப்பட்டனர். போட்டியின் போது மாடு முட்டியதில் ஐந்து வீரர்கள் லேசான காயமடைந்தனர். இதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் பிடிபடாத மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் ரொக்கம் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. இப்போட்டியை பாகனேரி, மதகுப்பட்டி, நாட்டரசன் கோட்டை உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கண்டுகளித்தனர்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்ததா? நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஆற்றல் மிக்க காலை. கடைசி இரண்டே நிமிடம், இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
புதுக்கோட்டையில் நடைபெற்ற எல்கை பந்தயத்தில் காளைகளும் குதிரைகளும் அனல் பறக்க இலக்கை நோக்கி ஓடின. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி புதுக்கோட்டை மாவட்டம் மச்சுவாடியில் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு, பெரிய குதிரை, சின்ன குதிரை ஆகிய நான்கு பிரிவுகளில் இப்போட்டி நடைபெற்றது. இதில் பங்கேற்க புதுக்கோட்டை மட்டுமின்றி சிவகங்கை, மதுரை, தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் காளைகளும் குதிரைகளும் அழைத்து வரப்பட்டன. இப்போட்டியை முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து காளைகளும் மாடுகளும் அனல் பறக்க ஓடின.
விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியை சாலையின் இருபுறமும் திரண்டிருந்த பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். இதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற சாரதிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து இரண்டரை மணி நேரம் சிலம்பம் சுற்றி மாணவ மாணவியர் கின்னஸ் சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி உள்ள தனியார் பள்ளியில் இச்சாதனை நிகழ்வு நடைபெற்றது. கோவை, சேலம், சென்னை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இதில் கலந்து கொண்டனர். சினிமா பாடல்களுக்கேற்ப மாணவர்கள் சிலம்பம் சுற்றி அசத்தினர். தொடர்ந்து இரண்டரை மணி நேரம் மாணவர்கள் சிலம்பம் சுற்றிய நிலையில் இந்த சாதனை முயற்சி கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. திருவள்ளூரில் நடைபெற்ற கார்ப்பரேட் கிரிக்கெட் தொடரில் வெஸ்டர்ன் தாம்சன் அணி கோப்பையை தட்டிச் சென்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பெருவாயலில் உள்ள தனியார் கல்லூரி மைதானத்தில் மூன்றாவது கார்ப்பரேட் கிரிக்கெட் தொடர் நடைபெற்றது. இப்போட்டியில் முப்பத்தாறு அணிகள் பங்கேற்று விளையாடின. தகுதிச் சுற்றில் வெற்றி பெற்ற மிச்சலின் அணியும் வெஸ்டர்ன் தாம்சன் அணியும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டியில் வெஸ்டர்ன் தாம்சன் அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன் வெற்றி பெற்ற அணிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை மற்றும் கோப்பையை வழங்கினார். மினி மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தனியார் கல்வி நிறுவனம் மற்றும் காவல்துறை சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு மினி மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. ஒரு கிலோமீட்டர், இரண்டரை கிலோமீட்டர் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் ஆகிய பிரிவுகளில் இப்போட்டி நடத்தப்பட்டது. இதில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இப்போட்டி முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு மற்றும் நாமக்கல் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி மகேஸ்வரி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து மினி மாரத்தான் போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.